Vavuniya வில் ஒரு கடை சம்பந்தமான பிரச்சனை நடந்தது. அந்த டைம்ல இதே கௌரவ உறுப்பினர் சுந்தரலிங்கம் காஞ்சீவன் அவர்கள் எனக்கு சொன்ன வசனம், ஏன் நீங்க தொப்பி போடலையா, பள்ளிக்கு போடலையாண்டு, பள்ளிக்கு போகலையாண்டு. அப்படியெல்லாம் அவங்க கதைக்கும் போது ஒரு பிரச்சனையும் இல்லை. நான் இப்ப தேவையில்லாம ஒரு கெட்ட வசனம் கதைக்கவே இல்லை.
நான் நான் சபையில கதைச்சிருந்தா இருபது பேர் இருபது உறுப்பினர் இருக்கணும்.
சரியா?
வெளியில கதைச்சிருந்தா ஆதாரங்களோட வரணும்.
கெட்ட
இருபது பேர் சபையில சபையில இருபது பேர் இருக்கணும்.
இல்ல இல்ல அப்ப இவையல் கதைக்கிறது ஆதாரத்தோட தான் கதைச்சா தான் இவையலுக்கு.
நான் சபையில நான் சொல்றேன், இது ஆதாரங்களோட நான் நான் கதைக்கிறதுன்றது வேற விஷயம்.
அப்ப இவையல் கதைக்கிற எல்லாம் சரி, இவையல்
நான் கொண்டு வந்த சபைக்குரிய பிரச்சனை ஆதாரங்களோட மூன்று தரம் உங்களுக்கு சொன்னான். மூன்று தரம் கௌரவ தலைவருக்கு மூன்று தரமும் அவதூறான வார்த்தை பிரயோகம் என்றதை மூன்று தரமும் உங்கள்கிட்ட இருந்து தலைவருக்கு சொல்லிடுறேன். ஓமோயில தலைவர் சொல்லி மூன்று தரமும் சொல்லியிருக்கேன்.
இல்ல அவர் சொல்றது எல்லாம் சரி.
மூன்று தரமும் சரிதானே?
இல்ல இல்ல இது இது வந்து அவதூறான வசனம் இல்ல.
அதாவது சபை என்றது இது வந்து மக்கள் சபை, மக்கள் உயரிய சபை.
ஒரு ஆள் கதைங்க, ஒரு ஆள் கதைங்க.
இந்த சபையில கதை கேட்கல அவதூறான வார்த்தைகளை, அதாவது அதாவது வயதுல மூத்தாக்கள் வயதுல இளையாக்கள் இல்லை. ஆனா சபை சபைன்றது சபைதான். சபையில கதை கேட்கல தெளிவா கதைக்கணும், மரியாதை கொடுத்து கதைக்கணும். இது வந்து மக்களால் எதிர்பார்க்கப்படுற ஒரு உயரிய சபை. இந்த சபை வந்து வந்து இது வந்து டியூஷன் கிளாஸும் இல்லை, இல்லாட்டி நாங்க என்ன ரோட்ல சும்மா கதைக்கிற மாதிரி இல்லை. இது வந்து மக்கள்கிட்ட பிரச்சனையில அலசி ஆராய்கிறது மக்களுக்கான சபை. மக்களுக்கான சபையில மக்க அதாவது மரியாதை கொடுத்து கதைக்க தெரியலன்னு சொன்னா பேர் மக்கள் பிரதிநிதிகள். மக்கள் அதாவது நான் சேமன் சேமன் இருங்கண்டா இருக்கிறேன், சேமன் கதையண்டா கதைக்கிறேன், எழும்பண்டா எழும்புறேன்.
இதுல
இல்ல
அதுக்கு வந்து மக்கள், அதாவது சேமன்ன்றது மக்களுக்குரிய, அதாவது எங்கட நகர மக்கள் தலைவர். அவர் சொல்றதே நாங்க நாங்க வந்து எதிர்த்திருந்தாலும் அவர் சொல்றதை நாங்க கேட்கிறோம். ஆனா இந்த இடத்துல வார்த்தை பிரயோகங்கள், அதாவது ஒரு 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 வயதுக்கு மூத்தால் தலைமுடி நரைச்ச அவற்றை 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 முடி நரைச்சது வந்து அனுபவம். அந்த அனுபவத்துக்காவது மரியாதை கொடுக்கணும். நாங்க இளமாக்கள், இளம் தலைமுறை நாங்க செய்ய போறோம்னு சொல்லி வெடுக்கிறோம். ஆனா முதியவர்களை அவமதிக்கிறோம்.
இல்ல பிரசன்ன, அது தவறான வார்த்தை பிரயோகங்கள் பாவித்திருந்தாலும் நீங்க அதை பின் வாபஸ் வரணும்.
தலைவர் வாபஸ் வர்றதுக்கு இல்லை, நான் பிள்ளையா ஒன்றுமே சொல்லல. அதை விட இதே சபையில இதே உறுப்பினர் உங்களுக்கு சொல்லியிருக்கிறார், உங்களால செய்ய முடியாட்டி விட்டுட்டு போங்க. அப்படியான வசனங்கள் அவர் பாவிச்சிருக்கிறார். இதே சபையில அவர் கதைச்சிருக்கிறார், இதே வசனத்தை கதைச்சிருக்கிறார், உங்களால முடியாட்டிக்கு விட்டுட்டு போங்க.
விட்டுட்டு போங்கன்னு தான் சொன்னேன், விட்டுட்டு போடான்னு விட்டுட்டு விட்டுட்டு போங்கன்னு தான் சொன்னேன்.
தலைவரே அப்படி எடுத்தறிஞ்சு கதைக்கல.
விட்டுட்டு போடான்னு சொல்லல, விட்டுட்டு போங்கோ, விட்டுட்டு போங்கோன்னு தான் சொன்னான்.
சரியா? நானும் இதுல வந்து தேவையில்லாம எந்த ஒரு வசனத்தையும் பாவிக்கல.
ஏலாட்டி விட்டுட்டு போங்கோ, விட்டுட்டு போடான்னு சொல்ல.
அவருக்கு அவதூறா நான் எதுவுமே கதைக்கல, அவதூறா நான் கதைக்கல, கெட்ட வசனம் தேவையில்லாத வசனம் நான் பாவிக்கல, கெட்ட வசனம் பாவிக்கல.
சபை என்றது மக்கள் அவதானிச்சு கொண்டிருக்கிறான். சரிதானே? வயதுக்கு நாங்க இளைஞர்கள், வயதுக்கு முதிர்ந்தார்களுக்கு மரியாதை கொடுக்கணும்.
சரியா? இல்ல வயதுக்கு மூத்தவர் நாங்க மரியாதை கொடுத்து தான் கதைக்கிறோம், மரியாதை கொடுத்து தான் கதைக்கிறோம்.
கொடுக்க இல்லை, நீ கொடுக்க இல்லை மரியாதை கொடுக்க இல்லை.
சரியா?
நீ வச்ச கதை என்ன அவரோட?
சரியா? நீ ரெண்டு கதைக்க தேவையில்லை என்னோட.
சரிதானே?
உங்களுக்கு எனக்கும் கதை இல்லை, நான் தலைவரோட தான் கதைக்கிறேன், உங்களுக்கு எனக்கும் கதை இல்லை.
விரல விரல சுத்தி காட்டாக மூணு தெருவாங்க தான் போகுது.
சரியா? நான் தலைவரோட தான் கதைக்கிறேன், தலைவர் சொல்றதுக்கு நான் கட்டுப்படுவேனே ஒழிய நீங்க கதைக்க தேவையில்லை என்னோட.
சபையில மரியாதை கழிச்சு போலாங்க. சபையில முதலாவது.
நீங்க முதல் மரியாதை கொடுத்து கதைக்க பழகுங்க.
මේ මේ උත්තර.
என்று கேட்டால் எந்த வட்டாரத்தில் என்ன வேணும், என்ன செய்யணும், எப்படி நடக்கணும்ன்றது எனக்கு தான் தெரியும். பெரியார்குளத்தில் இருக்கிற பாலகிருஷ்ணனாவுக்கு Vavuniya கருமலிங்கம் ரோட்டையும் மார்க்கெட் சுற்றுவட்ட வீதியையும் வன்மையை ஆக்கணும் என்று கோருறதுல எந்த ஒரு நியாயம் இல்லை. எனவே அவருடைய கோரிக்கை பிழையானது. எனவே அவர் அந்த கோரிக்கையிலிருந்து வாபஸ் வரணும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
මම හතළිස් වර්ෂයක් තිස්සේ ආරාවක් කරමින් එහෙම නැත්නම් මේ ප්‍රදේශයේ ජීවත් වෙමින් සමාජ වැඩ කටයුතු සහ අනිකුත් සුබ සාධන කටයුතු වල නිරත වෙමින් විශාල වැඩ කොටසක් කරපු පුද්ගලයෙක්. ඉතින් මම අනිත් එක දැන් තිබෙන වර්තමාන මැතිවරණ ක්‍රමය යටතේ ඒ කොට්ටාස වලට තේ තේ නිලධාරීන් එහෙම නැත්නම් නියෝජිතයින් තෝරාපත් කරගෙන තිබෙනවා. එතකොට එහෙම පත් කරගෙන තිබෙන්නේ ඒ ප්‍රදේශයේ සංවර්ධනය සඳහා එම නියෝජිතවරයාගේ සහයෝගය ලබා ගැනීම සඳහා සහ එතුමාගේ යෝජනා ඉදිරිපත් කිරීම.
தலைவர் அவர்களே, உபதலைவர் அவர்களே, கௌரவ உறுப்பினர்களே மற்றும் செயலாளர் அவர்களே, ஊடக நண்பர்களே, அவர்கள் அனைவருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, கௌரவ உறுப்பினர் ராஜலிங்கம் ஐயா என்ன சொல்றாருண்டா, நாங்க பெரியார்குளம் கிராமத்துல இருக்கிறோமாம், இது சொல்லக்கூடாதா, இதை வாபஸ் பண்ணணுமாம்டா. சின்ன பிள்ளைத்தனமான கதையா இருக்கு இந்த கதை. என்னன்னு சொன்னா, இந்த டவுனுக்குள்ளதான் நாங்கள் பிறந்து வளர்ந்துலேருந்து போய் வந்து கொண்டிருக்கிறோம். இதுவரை காலமா தான் அதுக்கு ஒரு ஆக்ஷன் எடுக்கவும் இல்லை. இந்த சபை துவங்கி இப்ப எட்டு மாசம் ஆயிட்டுது. இந்த விஷயத்தை எப்பயோ கொண்டிருக்கலாம். உண்மையாவே அதுக்குள்ள வாகன நெரிசல் நடந்துட்டு தான் இருக்குது. எப்ப பார்த்தாலும் ஆக்சிடென்ட்.
இல்ல நீங்க நீங்க சொல்றது வாகன நீங்க முதல் பேமெண்ட்
இது வந்து நான் ஐயா மன்னிச்சிடுங்க, நீங்க கதை கே நீங்க கதை கேட்க நான் ஐயா நீங்க கதை கேட்க நான்
மூன்றாம் தரம், இது
டவுன் வட்டாரத்தில் ஆள்
அர்த்தம் இருக்கு.
மூன்றாம் தரம் சபை அவமதிப்பு,
இருக்கே, நீங்க போய் கதைக்கலாம்.
என்ன கதை இது?
இது மூன்றாம்
என்ன கதை இது?
உங்களோட வட்டாரத்தை வந்து நான் கதைக்கலாமா?
தரம்.
பெரியார் வட்டாரம் எங்களுக்கு உரிமை இல்லையா Vavuniya ல கதைக்கிறதுக்கு?
இல்ல, டவுனுக்கு இல்ல, டவுனுக்கு ஒருத்தன் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறான்.
டவுனுக்குள்ள ஒருத்தன் தெரிவு செய்யப்பட்டால் டவுனுக்கு ஒருத்தன் தெரிவு செய்யப்பட்டால் நீங்க மறுவாய் சொல்லணுமா?
மக்களால் பின்கதவால வர இல்ல, பின்கதவால வர நான் மக்களால் வந்தவன் தெரியுமா?
நாங்க சொல்லக்கூடாதா விஷயத்தை? நாங்க விஷயத்தை சொல்லக்கூடாதா?
நான் மக்களால் தெரிவு செய்யப்பட்டு இந்த சபையில வந்தவன்.
நாங்க விஷயத்தை சொல்லக்கூடாதா?
ஐயூர் அதிகப்படி பார்க்காத வந்தவன்.
என்ன நீங்க நீங்க கதைக்கிறீங்க?
உங்கள் மாதிரி பின்கதவால வந்திருந்து போட்டு நாங்க எழுத இல்லை.
எங்கட வட்டாரத்துல எல்லா எல்லா வட்டாரத்தையும் நாங்க பார்க்கலாம்.
ஆஹ் பார்க்கலாம்டா, எழுது கொண்டு காட்டுங்க.
அப்படி எல்லாம் இல்ல. பிழை இருந்தா சுட்டி காட்ட வேண்டியதா?
இது பிள்ளைதானே, பிள்ளைதானே, பிள்ளைதான்.
பிழை இருந்தா சுட்டி காட்ட வேண்டியதா? இதை நான் சுட்டி தான் காட்டி இருக்கிறேன்.
அந்த பத்தாயிரம் போய் கேட்டியலா? பத்தாயிரம் கேட்டியலா? நீங்க எடுத்துட்டு போய் ஆ என்ன கேட்ட நீங்க?
எந்த எல்லாரையும் கேட்டுதான் நாங்க முடிவெடுத்திருக்கிறோம். எல்லாம் கேட்டுதான் நாங்க முடிவெடுத்திருக்கிறோம்.
ஆ நீங்க நிக்கிற சின்ன பிள்ளை என்ன வைக்கப்பட்ட நாய் என்றா?
நாங்க வந்து எங்க சொந்த தேவைக்காக கதைக்கல, சொந்த தேவைக்காக நாங்க கதைக்கல, மக்களின் மக்களின் பிரச்சனைக்காக தான் நாங்க கதைக்கிறோம்.
நான் நாயா? நான் வைக்கப்பட்ட நாயா? அதுக்கு பதில சொல்லு.
மக்களின் பிரச்சனைக்காக தான் நாங்க கதைக்கிறோம்.
நான் வைக்கப்பட்ட நாயா? நேரு படுக்கிறாரு நேரோ என்ன
சொந்த தேவைக்காக நாங்க கதைக்கல, சொந்த தேவைக்காக நாங்க கதைக்கல, சொந்த தேவைக்காக மக்களின் பிரச்சனைக்காக.
சொந்த தேவைக்கு அப்புறம் இந்த வட்டாரத்துக்கே நீ தலையெடுத்து
இது மக்களின் பிரச்சனை, இது மக்களின் பிரச்சனைக்காக நான் முன்மொழிஞ்சிருக்கிறேன் இந்த விஷயத்தை.
ஒவ்வொருத்தரா கதைங்க தயவு செய்து.
சபை அதுக்கு ஆலோசிக்கட்டும், இது சரியா பிள்ளையாண்டு சபை சபை ஆலோசிச்சு முடிவெடுக்கட்டும். தலைவர் அவ்வளவுதான்.
මේ රාජලිංග
இன்றைய இந்த எங்களுடைய மக்களுடைய உயரிய சபையில் வார்த்தை பிரயோகம் என்பது மக்களுக்குரிய வார்த்தை பிரயோகம். எனவே இது மூன்றாவது தடவையாக கௌரவ உறுப்பினர் பாலகிருஷ்ணன் அவர்கள் அதாவது சபையில் உரையாற்றுகின்ற பொழுது அவ அதாவது அவமதிக்கின்ற சொற்களை, அவமரியாதைக்குரிய சொற்களை பிரயோகித்திருக்கிறார். இவர் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை இந்த சபை எடுக்க வேண்டும் என்பதனை நான் இதனை முன்மொழிகிறேன்.
දැන් මෙතනදී මේ අපි මේ මේක උත්තරීතර සභාව, අපේ මහජනතාවගේ උත්තරීතර සභාවක් විදියට තියෙන්නේ. ඒ වගේම මේ උත්තරීතර නියෝජිත පිරිසක් තමයි මෙතන සිටින්නේ. එතකොට ඒ රැස්වීමේදී අපි පාවිච්චි කරන වචන බොහොම සංයමයෙන් යුතුව පාවිච්චි කරන්නට ඕන. ඒ වගේම අසභ්‍ය වචන පාවිච්චි කිරීම හෝ අපහාසයට ලක් කිරීමට වගේ වචන.
வார்த்தைகளை பாவித்து இது மூன்றாவது முறை. என்னை கூட ஒரு முறை கேவலமான வார்த்தையை பாவித்து உங்களுக்கு தெரியும். அவை தலைவர்களை நான் கேட்டுக்கொள்வது யாராக இருந்தாலும் சரி, இங்கே இங்கே வந்திருக்கின்ற கௌரவ உறுப்பினர்கள் தங்களுடைய வசனங்களை இன்னொருடைய மனம் புண்படாத வகையிலே பேச வேண்டும். அதை அது சம்பந்தமாக நீங்கள் கட்டுப்படுத்த முடியாவிட்டால் சபையில் தேவையில்லாத பிரச்சனை அடிப்படையான எல்லாம் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குமானபடியா நிச்சயமாக கௌரவ உறுப்பினர் பிரசன்னா அவர்கள் அந்த பாவம் வர வேண்டும், மன்னிப்பு கேட்க வேணும். மற்ற பிரச்சனை போற அது பஞ்சாயத்து பிரச்சனை அது அது போல இப்படியான வசனத்தை யாருமே பாவிக்கப்படாது. பாவிச்சா எல்லாரும் பாதிக்கப்படும். அப்படியே தயவு செய்து கட்டாயமாக மன்னிப்பு கேட்க வேணும். நான் தொடர்வோம்.
இப்ப என்ன பாவிச்சார் அவர்?
வைக்கல் பண்ற நாய்,
வைக்கல் பற்ற வைக்கல் பற்ற சொன்னா என்ன முடிக்க தெரியாதா?
வைக்கல் பண்ற நாய் என்ன?
வைக்கல் பட்டறை, எஸ், வைக்கல் பட்டறை, அவ்வளவுதான்.
ஒரு நாய் என்ற ஒரு
வைக்கல் பற்ற
வைக்கல் பட்டறை நாய் என்ற வசனம் நான் பாவிக்கவே இல்லை.
வார்த்தையை பிரயோகம்
வைக்கல் பட்டறை.
வைக்கல் பட்டறை என்ன நாயா?
இல்ல, இதுக்கு ஒரு நாங்க வேண்டாம், ஒரு குழு ஒன்று அமைச்சு தீர்மானம்.
இதுக்கு ஒரு குழு ஒன்றா வச்சு நாங்க சிஎம் கிட்ட போய் கேட்போம்.
දැන් මෙතනදී මේ මේ.
பிரதிநிதிகள் நாங்கள் அந்த விடயத்தை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். இதுல வந்து என்னன்னு சொன்னா, பெரியவர்கள் இருக்கின்றீர்கள், வயதில் மூத்தவர்கள் இருக்கின்றீர்கள், இளையவர்கள் இருக்கின்றீர்கள். தயவு செய்து பிரசன்னா பேசினார் என்று எனக்கு தெரியவில்லை. மற்ற வந்து அப்படியான வார்த்தை பிரயோகங்கள் செய்திருந்தால் அதை அவர் மன்னிப்பு கேட்கிறாரோ இல்லையோ, பெருந்தன்மையாக நாங்கள் பெரியவர்கள் அதை விட்டுவிட்டு நாங்கள் நேரத்தை கருத்தில் கொண்டு இன்னும் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருப்பதனால் இதை பெருந்தன்மையாக விட்டுவிட்டு எதிர்வரும் காலங்களில் கௌரவ உறுப்பினர்கள் தங்களுடைய சிறப்புரிமைகளை பேணி வார்த்தை பிரயோகங்களை செய்யுமாறு உறுப்பினர் என்ற வகையில் பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.